Hi, welcome to J M K Vlog. இன்றைக்கு நீங்கள் J M K Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு பழமையான ரெசிபி, அவ்வளவும் உண்மையாகவே சத்து. நான் இப்போ காலை சாப்பாடும் செய்ய போகிறேன். நாங்கள் இப்போ செய்ய போகிற சாப்பாடுல அவ்வளவு நல்லதுகள் இருக்குது, நிறைய நல்லது இருக்குது. என்னன்னு நான் சொல்ல போகிறதில்ல, செய்ய போகிறேன். வீடியோவை வந்து என்ன செய்ய போகிறேன்னு வந்து பாருங்க வாங்க.
சரி பாப்போம்.
இப்போ நான் என்ன செய்ய போறேன் பொருள், நாங்கள் இதில் உளுத்தமா எடுத்து வச்சிருக்கிறோம் களிக்கு.
அதுவும் எங்கட அம்மா திரிச்சு தந்த உளுத்தமா.
உளுத்தமா, சீனி, ஏலக்காய், இது ரெண்டாம் பால், இது கட்டிப்பால். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுதான் குழைக்க போகிறோம். எப்படி குழைக்க போகிறோம்னு வாங்க பார்க்கலாம்.
ஓகே,
நாங்கள் இப்படி ஒரு சட்டி தான் எடுத்துருக்கிறோம். ஏனெண்டா களி கிண்டும் போது வடிவா ஆட்டி அடி கிண்டி கிண்டி எடுக்கிறதுக்கு இது சட்டி.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நாங்கள் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு. அது வந்து களி, உளுத்தங்களி தான் கிண்ட போகிறோம்.
அதுக்கு முதலாவது கட்டிப்பாலை விடுவோம்.
ஆஹா,
அதுக்கப்புறம் தண்ணி பாலையும் விடுவோம். விட்டுட்டு இப்போ நாங்கள் எங்களுக்கு தான் களி செய்ய போகிறோம். வெளியாக்கள் கரண்டி வச்சு வச்சு செய்யலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கு செய்ய போகிறதால கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கையால் தான் குழைக்க போகிறோம். மணி சாப்பிடவே இல்லை,
ஓ, இது கூட அந்த வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு, இந்த ப்ரெக்னென்ட் ஆன கேர்ளுக்கு, இல்லாட்டி இந்த பேபி ம் அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
பால் கொடுக்குறாங்க.
எங்கட வீட்டை லியாக்கு செய்யறதுக்கு மா செஞ்சது. அப்ப அம்மா என்ன செஞ்சவா, எங்களுக்கு லியாக்கு வேற மாதிரி செய்யறது.
லியாக்கு டிஃப்ரெண்டாக செய்கிறது, எங்களுக்கு
லியாக்கு பயறு, உளுந்து, சோளான், அரிசி அதெல்லாம் போட்டு செய்யறது. எங்களுக்கு வெறும் உளுந்தும் அரிசியும் போட்டு எங்களுக்கு மாத்திருக்கிறது.
உளுந்து அரிசி.
அது வறுக்கிறதெல்லாம் இருக்கு.
பார்த்தீங்கன்னா இப்படி கரைக்கும் போது இப்படி இப்படி கட்டி கட்டி தனியாக வரும்.
கட்டி வரும். அந்த கட்டி இல்லாம
நாங்கள் அந்த கட்டி வராமல் தண்ணி பதத்தில் கரைச்சி எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக ஒரு கட்டியும் இல்லாமல் தண்ணியாக கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அதுக்கு சீனியும் சேர்க்க போகிறோம். எல்லாருடைய ஒயிட் சுகர் இருக்குது. நான் இது என்ன சீனி, சர்க்கரை சீனி, ப்ரௌன் சீனின்றது.
ப்ரௌன் சீனி என்று சொல்றேன். என்னது
ஏனெண்டா சுகர்களுக்கு நல்லதா அந்த சீனி. சுகர் இருக்கிறார்கள் இந்த சீனி பாவிக்கலாமான்ட்டு நாங்கள் இப்போ இதான் பாவிக்க போகிறோம். என்னடா கிட்ட விட இந்த சீனி தான் இருக்குது. அதையும் இப்படியே கிண்டி விட்டுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதை தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். நீங்கள்லாம் யோசிக்கலாம், யோசிக்கிறீங்களோ தெரியாது, என்னையை விட சட்டி பெருசு.
நான் சொன்னதுல ஒரு சின்ன திருத்தம்.
நாங்கள்
எங்கட லியாக்கு போட்ட மாவுல கவுப்பி கடலை இன்னும் நிறைய போட்டதான். எங்களுக்கு உளுந்து அரிசி வேர்க்கொம்பு ஏலக்காய் இது போட்டுச்சா. அதான் ஒரு சின்ன திருத்தம் எங்க அம்மா சொல்லி திருத்திட்டா. அம்மாலே அடுப்பு போய்க்குது. கீர்த்தி அடுப்பை வந்து ஊதுங்க. பார்த்தீங்கன்னா கீர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷத்துல அடுப்பை சராக் கண்டு எரிய வச்சுட்டா. இப்போ இதை நாங்கள் கை விடாம கிண்டணும். கீர்த்தி வெளியால
நாங்கள் இப்போ இதை வெளியாலேயும் செய்யலாம். ஆனால் வெளியால் சரியான காற்று, அதனால நாங்கள் உள்ளே அடுப்பு மூட்டி அடுப்பில் கிண்டினா தான் அது அந்த பாலில்
அப்படி இல்லை, அடுப்புலாம் கிண்டணும். கேஸ்ல கிண்டினா அப்படி இந்த களி கிண்டுறதுக்கு ரெண்டு கேஸ் ஃபுல்லா வேணும்.
ரெண்டு கே கேஸ்னாலும் பரவாயில்லை, கிண்டிடலாம். ஆனால் அடுப்பில் நல்லா கிண்டும் போது பாலில் தானே குள்ள குள்ள இப்போ நல்லா எண்ணெய் புறந்து வரும், சட்டப்படி இருக்கும்.
கிண்டதான் என்ன பிறக்கும்.
இப்போ கிண்டுகிறேன் பாருங்க. ஆனால் உண்மையாகவே கஷ்டம் கழிக்கின்றது. கொஞ்சம் இதா வந்தா அப்புறம் இப்படி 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 கிண்டணுண்டா
அதை விட பாவம் கீர்த்தின்ற கை எந்த கையா, இந்த கை இந்த கை வர முறிஞ்ச கை.
இந்த கை
இங்கே பிள்ளைக்கு கை பதிங்க நீங்க கையை இந்த கைகளால் என்னமோ வந்து இருக்குது.
எலும்பு தள்ளிட்டு அது பேரமான சட்டி பண்ணி
இதை வேற அது ஆப்ரேஷன் செய்யணும். ஓகே, இப்போ நாங்கள் க அடுப்பு கொதிக்கட்டும், களியை கிண்ட ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இந்த
இப்போ என்ன செய்யணும், இதை விடாம கிண்டணும். ஏண்டா விட்டுட்டு கிண்டினா என்ன நடக்கும்?
எரிஞ்சிட்டு
இன்னொன்று கட்டி வத்து, அதால கை விடாம கிண்டணும்.
கட்டி வச்சு
அம்மா கண்ணடி
அடுப்புல நின்று சமைக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால்
கீர்த்தி ஏன் இவ்வளவு உயரமா இருக்குன்னா, கீர்த்தி கீழே பழைய கட்டையை வச்சு நிக்கிது, சட்டி உயரமா இருக்குன்னுட்டு.
ஏன் பட்டு
என்ன இன்றைக்கு மதுவை காணையில.
ஏன்னா மது இன்றைக்கு லியா விடியதானே லியாண்ட வேலையா தெரிகிறேன்.
இதை நான் சொன்னாக்கெல்லாம் சாப்பிடணுமென்று இல்லை, கூட இந்த பிளட் இல்லாதாக்கள் வருத்தம் இருக்கிறாக்கள் எல்லாம் நல்லபடியா இதை சாப்பிடலாம்.
சுகர் இருக்கிறாக்கள் நிறைய பால் சீனி இதை சேர்க்காம அளவாக
ஆனா கூட சுகர் சேர்க்காம சாப்பிடலாம். ஆனா கூட இன்னும் நல்லது அப்படி பிடிச்சிருந்தா சாப்பிடலாம். இப்படி களி செஞ்சுட்டு அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறது, நல்லெண்ணெய் விட்டுட்டு சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டாலும் இன்னும் நல்லா. ஆனா நாங்க நல்லெண்ணெய் விட மாட்டோம்.
ஏன்னா எங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது.
என்ன கீர்த்தி இது?
அடுப்புல கழிக்கின்றதால இப்படி கண்ணீர் வருமா? நீ அழுகுற.
ஐயோ, ஏ அடுப்புல களிக்கின்ற அப்படின்னா அடுப்புல வர புகையால எனக்கு கண் கலங்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா முதலா கூட நல்லா திக்கா வந்துட்டு நாங்கள் அப்படி விடாமல் அப்படியே செய்துட்டு இருந்தோம்டா வடிவா வந்துடுவேன் நம்மளோட களி.
ஐயோம்மா, சிறிது நேரம் வீடியோவை கட் பண்றேன்னு கண் எரிவு தாங்க முடியல.
ஆனால்
அம்மா ஓகேம்மா போரு.
விடாம கிண்டணும், அப்போதான் நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கட களி வடியா வந்துட்டு இப்போ நான் களிக்கின்றது நான் இல்லை, ஏனண்டா இவன் நேரம் நான் தான் வெக்க நின்றேன்னா இப்போ நியூ ஆளை பிடிச்சி விட்டாச்சு. இப்போ அவ தான் கிண்டிட்டு இருக்கிறா. இது இப்படி கிண்ட கிண்ட நல்ல பால் நல்ல பாலில் தானே செய்கிறாங்க. நல்ல எண்ணெய் பிறந்து வரும், செம்மையாக இருக்கு.
நான் பாவம் என்று நான் உங்களை காப்பாத்தினா நீங்க என்னை காட்டி நான் உமா வச்சுட்டீங்க. நான் உண்மையை சொல்றேன். ஏன் இந்த களி தின்றமண்டா கீர்த்தி வர வர லியாவை விட சைஸ் குறைய போற மாதிரி கிடக்கு.
மெலிந்து கொண்டு
அப்ப அதான் அம்மா என்ன செய் ஓகே ஓகே அதான் அம்மா என்ன செய்யறா, விறுவிரண்டு இந்த மாவத்தை தந்துட்டு டே சொன்னா கீர்த்திக்கு களியை கிட்டி கொடுங்கண்டு.
கீழாச்சு கிண்டு. நீங்களாம் யோசிக்கலாம் இந்த பழைய முறை சாப்பாடெல்லாம் நாங்கள் என்னென்னு செய்வோம்ண்டு. அப்படி இல்லை, எங்களோட அம்மாட்ட கேட்பேன் என்னென்ன செய்யறதுன்னு. எங்களோட அம்மா சொல்லுவா, இது இது இப்படித்தான் செய்யறதுன்னு சொல்ல, அப்போ நாங்கள் அதே மாதிரி செய்வோம். என்ன மணி
இந்த பூவை கண்ணெரியுது.
அடுப்புக்கு அப்படித்தான்
அடுப்புகள் நிக்கிறது பிரச்சனை இல்லை, இந்த கண் நெறி.
வெக்கா மேலே அடுப்பிட்டேன்.
நீங்க ஒரு மட்டை எடுத்து வச்சுக்கோங்க இந்த காத்த.
நீங்கள் வந்து இதை பிடிங்க.
வேணாம் வேணாம்.
அதே மாதிரி எங்களோட அடுப்பும் வடிவா எரியுது. முந்தைய சைஸில்.
ஒரு சில்வர் கரண்டி எடுத்தாங்க. கண்டிப்பா களி கிண்டும் போது இப்படி ஒரு சில்வர் கரண்டி எடுத்து இப்படி சைடுல இருக்கிறத இப்படி இப்படி சுரண்டி விட்டு விட்டு தான் களி கிண்டணும். இதை நான் ஒரு காலத்துல அம்மா கிண்டும் போது பார்த்தேன், நான் அதான் அப்படியே செஞ்சு சொல்றேன். அம்மா Oh my God, Karuppasamy.
என்ன சாமி?
Oh my God, Karuppasamy. ஐயோ கண்ணு எரியுது. சாமி உட்காந்தா எனக்கு முக்கியமா என்ன பாருங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அழாத என்ன இந்த களியினால வச்சுட்டு. Oh my God.
சாமா
இப்போ எங்களோட களி முடிவுக்கு வந்து விட்டார். இப்போ நாங்கள் இதை இறக்க போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, களியோட முக்கிய தொகுப்பு என்னென்னா அடுப்பில் வச்சதுலேருந்து இறக்கும் வரைக்கும் கிண்டணும். அப்போ தான் அது நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். மணி, இனி களி இறக்கி கொள்வோம்.
ஆ நான் சொல்லிட்டேன், களியை எடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடலாம்னு.
எங்களோட அம்மா வந்து என்ன செய்யறான்னா மெதுவாக சொல்கிறா, களிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட நல்லா இருக்கு மாமன்னு சொல்லட்டாமன்ட்டு. நாங்கள் சொல்லிட்டோம்,
ஆனா அவ சாப்பிடுவா, நாங்க சாப்பிட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது.
நல்லெண்ணெய் பிடிக்காதுன்னு இல்லை, நல்லெண்ணெய் மணக்கும்.
நல்லெண்ணெய் மணக்காது மட்டும். ஓகே, களி ரெடி.
இதை பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஓகே மணி?
ம் ஓகே டன்.
இப்போ பார்த்தா களியெல்லாம் செய்து முடிச்சாச்சு. நான் கொஞ்சம் கட்டியாக வரட்டும் அப்படியே விட்டேன். நான் அவையில் சாப்பிடையில ஒருத்தரன். அப்போ நானும் சாப்பிட போகிறேன். காலையில் விடிய சாப்பாடு நல்லா இருக்குது.
சரி நான் கேட்கறது
அதுவும் அவங்களை விட்டு படிக்கட்டில் அப்படி இருந்து கொண்டு நல்லா காற்று ரசிச்சு சாப்பிடும்போது சத்தப்படி இருக்குது. நிறைய பேர் எனக்கு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதா எனக்கு பிடிக்காது. நல்லெண்ணெய் கூட இந்த களி குழந்தை பிள்ளைகளுக்கு பிடிக்கும். லியாக்கும் இப்படித்தான் டிஃப்ரெண்டாக லியாக்கு நிறைய பால் வரையில அளவாக செய்து கொடுக்குறோம். லியாக்கும் பிடிக்கும்.
பத்து மணி தான் ஆகுதா? அட, நான் நேரத்துக்கு எழுப்பிட்டேன்.
நீ நேரத்துக்கு கிளம்பினா சரி. இவ்வளவு புள்ளையும் செருக்கி போட்டு இந்த வா வாசல்ல இருக்கு புல்லு, இந்த வா இதுல காட்டுறேன்.
எங்க இருக்கு வாசல்? இது இது
ஓ, அதையும் செருக்கி போட்டு வேற உனக்கு வேற எது வேலை?
அந்த அகத்தி மரம்
ஓ, ஆட்டி மரத்தையும் வட்டிட்டு போ. வேற ஒண்ணும்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஓ, இங்க அதுக்கு ஓலையில இழுத்து கொளுத்தோணுமா தம்பி?
இல்லை இல்லை, அப்படி சொல்லல.
அலங்கோலமா இருக்கு. கிட்டிய காட்ட கேள் ஓமண்டா அதையும் கொண்டு இழுத்து போட்டு விடும். எல்லாத்தையும் பிடிங்கி ரோட்டத்தை போட்டு விட்டுட்டா என்ன இங்க மேப்போ.
சின்ன வேலை ஒன்று சோத்ராண்டி டொய்லெட்
ஓ, அவ இப்பதானே கட்டின ஒரு
இங்க மகளுக்கு நானா மேய்ச்சேன். ஓ.
தம்பி
இந்த போமா சாண்டி அந்த காணிக்கு போயிட்டு அந்த இது வெட்டுவோமா?
சீனி அளவாக போட்டிருக்கும், பாலும் நிறைய போட்டபடியாக சட்டப்படி இருக்கும், அளவான சுகராக இருக்கும்.
இந்த போமா பின்னேரம் சரி வராது. பின்னேரம் நீ போயிட்டு மாட்டேன். நான் இங்கே சுற்றி இப்படி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே போனோம்டா. இல்லாட்டி மதுவனா கூப்பிட்டு என்ன
இப்படி இருந்து கொண்டு வந்து இயற்கையை பார்த்து பார்த்து சாப்பிடும்போது உண்மையாகவே நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும்.
என்ன
நீங்களும் அவங்களோட களி நான் கிண்டின மாதிரி கிண்டி பாருங்க, நல்லா இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க ஒரு லெவல். இப்போ என்னுடைய ஷார்ட் வீடியோவாக எடுத்திருக்கிறேன். என்ன மார்னிங் சாப்பாடு தான் அவ்வளோ வந்து இது இல்லாமல் மார்னிங் சின்னதாக எடுத்திருக்கிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு மறக்காம எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.